சரியான கொசு பிரச்சனை சிறுவர்களுக்கு வந்து வயிற்றாலடி, சத்தி, காய்ச்சல் இது வந்து தொடர்ச்சி தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றது. அதிகமான வெயில் காலங்களிலே கொசு வந்து இனப்பெருக்கம் வந்து கூடுதலாக காணப்படும். ஒரு கொசு வந்து ஐநூறு முட்டைகளுக்கு மேல் இடுமா. அப்போ காத்தாங்குடியிலேருந்து முட்டை அந்த இதுகள் உருவாகி இங்கே வந்து பொறிச்சி அதிகமான கொசுக்கள் உருவாகின்றது. இங்கே வந்து ஒரு ஒரு கறியோ சோறு சமைக்கிறன்றது பெரிய ஒரு சவாலுக்கு உள்ளாகின்ற நிலைமை இருக்கின்றது. இங்கே இந்த கிராம பெண்மணிகளிடம் கேட்டால் சொல்வார்கள், ஒரு கறி சமைக்கிறேன்னு சொன்னால் ஒரு நாலஞ்சு கொசு அந்த கறிகள் விழுந்தே ஆகும். ஒரு நாங்கள் சா ஒரு ஒருவேளை சோறு சாப்பிட்றது கூட இங்கே ஒரு நரக வேதனையாக தான் நாங்கள் அனுபவிச்சு கொண்டு இருக்கிறோம். எங்களோட கிராமங்கள், அதாவது புளியவழி, தம்பானம்பள்ளி, காயங்குடா, பங்குடாவளி, தளவாய், இந்த பிர கொடுவாமடு இந்த பிரதேசங்கள் அண்டி உள்ள பகுதி நடுவில் மையத்தில் இந்த திண்மக்கழிவு நிலையத்தை அமைத்ததால் இவ்வளவு பிரதேச மக்களும் பாதிக்கப்படுகின்றார்கள். அங்கே வந்து ஹாஸ்பிட்டல் வேஸ்டேஜ் கூட அங்கே வருகின்றது. நான் அந்த ஃபோட்டோவை இந்த மீடியா அனுப்புகிறேன், இவங்களும் போய் பார்க்கலாம். அங்கே ஹாஸ்பிட்டல் வேஸ்டேஜிலிருந்து அந்த வருகின்ற மணங்கள், அடுத்த காத்தான்குடி ஓட்டமாவடி ஏறா பகுதியிலேருந்து கோழி கழிவுகள், மாட்டுக் கழிவுகள் அங்கே வருகின்றது. அதில் மொச்சித்து வந்து இங்கே உணவுல மொச்சித்துண்ட அந்த கொசு வந்து அதை எடுத்து ஒரு தண்ணி இதுலேயோ சாப்பாடு அந்த சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குற நேரம் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்ச அந்த பிள்ளைகளுக்கு உடனடியாக நோயல் தொற்றுக்குள்ளாகி வயிற்றாலடி, சக்தி, வாந்தி அந்த இதுகள் வந்து கொண்டிருக்கு. இதெல்லாம் வந்து எங்கே போய் சொல்கிற அரசியல்வாதிட்டையும் அறியப்படுத்திருக்கு. இந்த ஐரோப்பியன் யூனியன் இந்த பண்பண்ணாக்களுக்கும் நாங்கள் ஒரு லெட்டர் ஒன்று அனுப்பியிருக்கோம். பிரதேசவைக்கும் வந்து லெட்டர் கொடுத்துருக்கோம். பிரதேச செயலகத்துக்கும் வந்து லெட்டர் கொடுத்துருக்கோம். பொலிசிக்கும் வந்து முறைப்பாடு பண்ணியிருக்கோம். பொலிசிக்கு முறைப்பாடு இவ்வளவு செய்ததுக்கு பிற்பாடு சுகாதார திணைக்களத்திலிருந்து அதிகாரிகள் வந்தவர்கள் வந்தவர்கள் சொன்ன விடயம் என்னென்னு சொன்னால், கிராமத்தில் வந்து இந்த கொசுவை கட்டுப்படுத்துகிற கஷ்டம், இந்த உற்பத்தி ஆகிற இடத்த வந்து கட்டுப்படுத்தினா தான் கிராமத்துக்குள்ள அந்த கொசுவை கட்டுப்படுத்த இயலும்.
பக்கத்து அடிக்கிற ஒரு கிழமைக்கு பக்கத்தை எங்காட்டு பாருங்க எடுத்து பக்கத்தில் அடிக்கும் காய்ச்சல் இருமல் எல்லாம் வந்தால் இப்படி பிசுக்கி இருந்தால் சோறு எப்படி இருந்தால் சோறு சாப்பிட்டேன்.
ம்.
அது மாக்காளி வைக்க விட்றாங்க. அப்படியே எடுத்து கத்தி நான் சொல்லி வந்து ஆகன்ட்டேன். எப்படி தாயிருந்தா முடிட்டு வந்து எனக்கு பசி தான் எனக்கு ஆத்திரம் வந்து சீனி ஒட்டி தேத்தாடி குடிக்க கையில சரியாகிறத நான் தான் தண்ணியில் மேலே குளிக்கிறதுக்கு இதெல்லாம் கொசு மொய்க்கும் கை காலெல்லாம்.
குளிச்சிட்டு வந்திருந்தாலும் கொஞ்சம்
கழுவ தண்ணி இல்லை. கல்
ஆ கழுவ தண்ணி வேணும் மேலே என்னோட த கிணறு கட்டிட்டாங்க மக்கா.
லைன் தண்ணி எடுத்தாங்கன்னு சொல்லுங்க.
லைன் தண்ணி எடுத்தாங்க மக்கா.
அந்த ஜனாதிபதி ஒரு ஜனாதிபதி வரையும் சொல்லி சொல்லியிருக்கோம், ஒரு ஒரு எம்பித்தையும்.
லைன் தண்ணி வரல இந்த.
ஆனா ஒன்றும் செய்யல. இப்ப வந்தீங்க ஜனாதிபதியா புதுசா வந்தீங்க அவரென்றாலும் எங்களுக்கு இதை கண்ணை முழிச்சு பார்த்து இந்த பிரச்சனையை கொஞ்சம் தீர்த்து தர சொல்லி நாங்க கையெடுத்து கும்பிடுறோம். எங்களை ஊர் மக்கள் நூத்தி முப்பத்தஞ்சு குடும்பம் இருக்கோம். அப்ப அதுல எத்தனை புள்ளிகள் அவங்க எல்லாரும் எவ்வளவு கஷ்டப்படுறோம்ட்டு அவர்கிட்ட சொல்லுங்க.
ம்.
நீங்க இதை.
குப்பை பெட்டி பக்கத்துல, அதுக்கு பக்கத்துல குப்பையை கொட்டுறாங்க.
பக்கத்தில்.
எங்களோட வீட்டுக்கு பக்கத்துல குப்பையை கொட்டுறாங்க.
அவ்வளவு நாயும் அவ்வளவு காகவும், காகம் தண்ணியே வைக்கல, அள்ளி கொண்டு இருக்கிறதே உள்ள தண்ணி, அந்த தண்ணியை கொண்டு வச்சுட்டு காகம் என்ன செய்யுது, அவ்வளோத்தையும் வந்து குடிச்சிட்டு போகுது.
காகத்துல சொல்லு
அது குடிக்கிற தண்ணி எடுக்கலாமா?
வீட்டுக்கு
எடுக்கையுமே இல்லாது. பக்கத்தில் ஒரு கிணறு இருக்கு, அந்த கிணத்துக்குள்ள காகம் அங்கே இருக்கிற எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போட்டு கொடுத்து
சொப்பி போகணுமா?
ஊத்தை
அதை என்ன செய்கிறோம் நாங்கள்? குடிக்கத்தான் வேணும், குடிக்கத்தான் வேணும்.
அதெல்லாம் எல்லாம் எடுக்கிற நீங்கள்.
கழிவெல்லாம் கொண்டு போடுறாங்களே.
ஓ, அதெல்லாம் அடுக்குறேன்.
சொப்பினிகள் இந்த இதுகள் எல்லாத்தையும் கொண்டு அதுக்குள்ள போடுறோம்.
இப்ப மழை பெஞ்சா அந்த கழிவு அவ்வளவும் போய் ஆத்துல இறங்குது.
இந்த பாருங்க எப்படி தண்ணி அள்ளி போறாங்க.
ஆத்து மீன் எங்களை சாப்பிட்டு கேளாது,
அந்த கழிவு அப்படியே ஆத்துக்கு போயிட்டு
ஆத்துக்கு போகும்.
அப்படியே ஆத்துக்கு
அதால அப்படி அப்படியான ஒரு கொடுமையை செஞ்சு வச்சுக்காங்களே.
இன்னும் அங்கே இருங்க தம்பி, அங்கே இருக்க எப்படி தண்ணி அள்ளி.
நான் வந்து புலைவழி கிராமத்தில் வந்து வசிக்கிறேன். எனது பேர் வந்து அனோஜன். இங்கே வந்து ஐரோப்பியன் யூனியனுடைய நிதி பங்களிப்பின் மூலம் புலைவழி கிராமத்திலே ஒரு வேஸ்டேஜ் திண்ம கழிவு நிலையம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு காலப்பகுதியில் இதுக்குரிய வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டு தற்பொழுது திண்ம கழிவுகள் வந்து இங்கே கொட்டப்படுகின்றது. இங்கே வந்து காத்தான்குடி ஏறாவூர் நகரசபை, ஏறாவூர் பற்று செங்கலடி பிரதேச சபை, ஓட்டமாவடி பிரதேச சபைகளிலிருந்து இங்கே இந்த வேஸ்டேஜ்கள் வந்து கொண்டிருக்கின்றது. இங்கே வந்து இந்த குப்பைகளை கொண்டு தொடர்ச்சியாக கொட்டுகின்ற காரணத்தினால் இந்த கிராம மக்களுக்கு பல்வகையான பிரச்சனை இருக்கின்றது. அதற்கு முதல் எமது கிராம அபிவிருத்தி சங்கம், கிராமத்தில் உள்ள முக்கிய தலைவர்கள், இந்த பகுதியைச் சேர்ந்த தலைவர்களை அழைத்து இந்த திண்மக்கழிவு நிலையத்தை ஆரம்பிக்கும் முன்பாக அவர்கள் சொன்ன விடயங்கள் வேறு. அது எவ்வாறு என்று சொன்னால், இந்த கிராம மக்களுக்கு வேலைவாய்ப்புகளை வழங்குவோம் என்றும் நீர் வசதிகளை செய்து கொடுப்போம் என்றும் கூறியிருந்தார்கள். அதோடு சேர்த்து இங்கே வருகின்ற இந்த கழிவுகளை தரம் பிரித்து கொம்போஸ், அடுத்த பிளாஸ்டிக் பொருட்களை தரம் பிரித்து அது அதுக்கு வே வேறையான ஒரு தொழில் பேட்டை மாதிரி செய் செஞ்சு தாரேன்னு தான் அவங்க சொல்லியிருந்தார்கள். ஆனால் அவ்வாறான வேலை திட்டம் எதுவுமே இங்கே நடைமுறையில் இல்லை. அதே போன்று இந்த வேஸ்டேஜில் எவ்வாறு அதை நடைமுறைப்படுத்துகிறோன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த மீட்டிங்கில் வச்சு சொன்னது, ஒரு இந்த உக்கிர குப்பைகளை வேறையாக தரம் பிரித்து அதை வந்து கொம்போஸ் செய்கிறதும், மற்ற பிளாஸ்டிக் பொருட்கள் மற்ற ஏனைய பொருட்களை வந்து போட்டு டம்ப் பண்ணி அதுக்கு மேலே கெமிக்கல் அடித்து அந்த இதில் ஈக்கள் ஏனைய உயிரினங்கள் உருவாகி இங்கே வந்து கிராமத்துக்கு பாதிப்பு அடையாத வண்ணம் கெமிக்கல் அடித்து அதுக்கு மேலே ஒரு படை மண் இடுவார்கள். அதுக்கு பிறகு அந்த பிளாஸ்டிக் பொருட்கள், அந்த குப்பை பொருட்கள், அதுக்கு மேலே கெமிக்கல், அதுக்கு மேலே மண் போட்டு டம் பண்ணி தான் அந்த ப படிமுறை படிமுறையாக செய்து போனால் இங்கே வந்து கொசு பிரச்சனைகள் எல்லாம் இருக்காது. ஆனால் அவ்வாறு நான் அவதானிச்சதன் அடிப்படையில் அந்த விடயமே இங்கே செய் செய்கிற மாதிரி காணவில்லை. ஆகவே இதால் வந்து சரியான கொசு பிரச்சனை சிறுவர்களுக்கு வந்து வயிற்றாலடி, சத்தி, காய்ச்சல் இது வந்து தொடர்ச்சி தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றது. அதிகமான வெயில் காலங்களிலே கொசு வந்து இனப்பெருக்கம் வந்து கூடுதலாக காணப்படும். ஒரு கொசு வந்து ஐநூறு முட்டைகளுக்கு மேல் இடுமா. அப்போ காத்தாங்குடியிலேருந்து முட்டை அந்த இதுகள் உருவாகி இங்கே வந்து பொறிச்சி அதிகமான கொசுக்கள் உருவாகின்றது. இங்கே வந்து ஒரு ஒரு கறியோ சோறோ சமைக்கிறன்றது பெரிய ஒரு சவாலுக்கு உள்ளாகின்ற நிலைமை இருக்கின்றது. இங்கே இந்த கிராம பெண்மணிகளிடம் கேட்டால் சொல்வார்கள், ஒரு கறி சமைக்கிறேன்னு சொன்னால் ஒரு நாலஞ்சு கொசு அந்த கறிக்குள் விழுந்தே ஆகும். ஒரு சாப்பாடு சாப்பிட்டு கையெடுத்து பாய்க்கு வாயில் கொண்டு போகக்குள்ளேயே நிறைய கொசு வந்து கையோடு சேர்த்து வருது. நாங்கள் சா ஒரு ஒருவேளை சோறு சாப்பிட்றது கூட இங்கே ஒரு நரக வேதனையாக தான் நாங்கள் அனுபவித்து கொண்டு இருக்கிறோம். ஆகவே இந்த இது குப்பைகள் மனம் வந்து பின்னர் அந்த பணிவுல பணிவுல மனம் வந்து பரவி கொண்டு போகும். இப்போ அதை தேடி வந்து யானைகள் வருது. யானைகள் வந்து குப்பை பற்றிய வளர்ச்சியை வேலியில் உடைச்சி விடுது. உடைச்சி வந்து குப்பை அந்த குப்பைகளை சாப்பிடுறது கிராமத்துக்குள்ளே உள்நுழைகின்ற யானை வந்து மக்களினுடைய வாழ்வாதாரத்தை வந்து பாதிக்கின்றது. தென்னை, கரும்பு, வாழை எல்லாம் வந்து அழிச்சு போட்டு போகுது. இதால் மக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, சுகாதாரம் பாதிக்கப்படுது. இந்த பிரச்சனையை வந்து இந்த மீடியாவினூடாக வெளிக்கொண்டு வந்து எங்களுக்கு ஒரு தீர்வினை பெற்று தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். உண்மையிலே இவ்வாறு ஒரு திண்மக்கழிவு நிலையம் ஒன்று இந்த பகுதிகளில் தேவைதான். ஆனால் மக்கள் அதிகமாக வசிக்கின்ற இடங்களை தவிர்த்து மாவடியோடு இஞ்சால நிறைய இடங்கள் இடங்கள் இருக்கின்றது, மக்கள் வசிக்காத இடங்கள். அந்த பகுதியில் இந்த திண்மக்கழிவு நிலையத்தை அமைத்திருந்தால் உண்மையிலே அந்த பிரதேசத்துக்கு ஒரு நன்மை வகிக்கின்ற ஒரு நிலையாக காணப்பட்டிருக்கும். எங்களோட கிராமங்கள், அதாவது புளியவழி, தம்பானம்பள்ளி, காயங்குடா, பங்குடாவளி, தளவாய், இந்த பிர கொடுவாமடு இந்த பிரதேசங்கள் அண்டி உள்ள பகுதி நடுவில் மையத்தில் இந்த திண்மக்கழிவு நிலையத்தை அமைத்ததால் இவ்வளவு பிரதேச மக்களும் பாதிக்கப்படுகின்றார்கள். இதால் வந்து சின்ன பிள்ளைகள் வந்து இப்படிதான், பெரியாக்கள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம், ஆனால் சிறுவர்களுக்கு வந்து அந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. ஒரு அங்கே வந்து ஹாஸ்பிட்டல் வேஸ்டேஜ் கூட அங்கே வருகின்றது. நான் அந்த ஃபோட்டோவை இந்த மீடியா அனுப்புகிறேன், இவங்களும் போய் பார்க்கலாம். அங்கே ஹாஸ்பிட்டல் வேஸ்டேஜ்லேருந்து அந்த வருகின்ற மணங்கள் அடுத்த காத்தான்குடி, ஓட்டமாவடி, ஏறார் பகுதியிலேருந்து கோழி கழிவுகள், மாட்டுக்கழிவுகள் அங்கே வருகின்றது. அதில் மொச்சித்து வந்து இங்கே உணவுல மொச்சித்துன்ற அந்த கொசு வந்து அதை எடுத்து ஒரு தண்ணி இதுலேயோ சாப்பாடு அந்த சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குற நேரம் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்ச அந்த பிள்ளைகளுக்கு உடனடியாக நோயல் தொற்றுக்குள்ளாகி வயிற்றாலடி, சக்தி, வாந்தி அந்த இதுகள் வந்து கொண்டிருக்கு. இப்போ எங்களோட தங்கச்சியோட பொடியும் கூட இந்த பிரச்சனையால் வந்து ஒரு ரெண்டு கிழமை ஹாஸ்பிட்டலில் இருந்து வந்தது. அப்போ இதெல்லாம் வந்து எங்கே போய் சொல்கிற அரசியல்வாதிட்டையும் அறியப்படுத்திருக்கு. இந்த ஐரோப்பியன் யூனியன் இந்த பண்பண்ணாக்களுக்கும் நாங்கள் ஒரு லெட்டர் ஒன்று அனுப்பியிருக்கோம். பிரதேசவைக்கும் வந்து லெட்டர் கொடுத்துருக்கோம், பிரதேச செயலகத்துக்கும் வந்து லெட்டர் கொடுத்துருக்கோம், பொலிசிக்கும் வந்து முறைப்பாடு பண்ணியிருக்கோம். பொலிசிக்கு முறைப்பாடு இவ்வளவு செய்ததுக்கு பிற்பாடு சுகாதார திணைக்களத்தில் இருந்து அதிகாரிகள் வந்தவர்கள் வந்தவர்கள் சொன்ன விடயம் என்னென்னு சொன்னால், கிராமத்தில் வந்து இந்த கொசுவை கட்டுப்படுத்துகிற கஷ்டம், இந்த உற்பத்தி ஆகிற இடத்த வந்து கட்டுப்படுத்தினா தான் கிராமத்துக்குள்ள அந்த கொசுவை கட்டுப்படுத்த இயலும். அப்போ அவங்களுக்கு அந்த நிதி வந்து இல்லையாம், அதுக்குரிய அந்த மருந்துகள் அடித்து அந்த கொசுவை அழிக்கிற மருந்துகள் இல்லையாம். அப்போ ஒரு கிலோ குப்பைக்கு வந்து ஏறாவூர்பற்று பிரதேச தி- திண்மக்கழிவு அந்த கழிவுகளுக்கு மட்டும்தான் இந்த காசு வாங்க அறவிடப்படுறதில்லை. ஏன்னு சொன்னால் ஏறாவூர்பற்று பிரதேச சபையால் அது ந- நடத்தப்படுகின்றது. ஏனைய பிரதேச செயலகம், மாநகர சபை, நகர சபையிலிருந்து வருகின்ற ஆஹ், இந்த குப்பைகளுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு ஆஹ், ரெண்டு ரூபா முப்பது சதவீதம் படி அந்த காசுகளை அறவிடுகின்றார்கள் என்ற எனக்கு ஒரு தகவல் ஆஹ், அறிய த கிடைக்கப்பட்டது. ஆனால் இது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. ஏன்னா அந்த திராசெல்லாம் வச்சிருக்கிறார்கள். அந்த வாகனத்தில் வந்து குப்பையை வந்து நிறுத்திட்டு ஆஹ், குப்பையை பறித்து போட்டு திருப்பி ஆஹ், இது எம்டிஆர் இருக்கிற வாகனத்தையும் வந்து நிறுத்தி ஆஹ், அதை நோட் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். அந்த இது முடியாது இந்த பிரதேச அந்த செக் மூலம் அந்த பணம் ஆஹ், வழங்கப்படுவதாக நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். உண்மையாக அந்த அந்த வருமானத்தை வச்சு இந்த இதை வச்சு மெயின்டைன் பண்ணலாம். அவர்கள் சொன்ன மாதிரி ஆஹ், சரியான முறையிலே அந்த குப்பையில் இதை செஞ்சு அமர்த்தி அதுக்கு மேலே அந்த உயிர்கள் ஆஹ், கொசு அதுகள் உருவாகாத வண்ணம் கெமிக்கல் அடித்து அதுக்கு மேலே மண்ணை போட்டு செய்கின்ற வேளையிலே இங்கே வந்து எங்கள் கிராம மக்களுக்கு அந்த பாதிப்பு வராது. ஆஹ் இந்த இவ்வளவு பாதிப்பும் வந்து எதாலான்னு சொன்னால் ஒழுங்கான முறையில் பராமரிப்பு செய்யப்படாத காரணத்தினால்தான் இந்த பாதி எங்களுக்கு இந்த பாதிப்பு வருகின்றது. இதன் இங்கே இந்த திண்மக்கழிவு நிலையத்திலே வந்து தீப்பரவி அது பெரிய அளவில் அது தீ பற்ற துவங்கிது. பதினொன்று கிட்டத்தட்ட இழுப்பிடிச்சன வரைக்கும் அந்த புகை போனது. புலைவழி ஃபுல்லாக அந்த புகை ஆஹ், பரவி கொண்டு வந்தது. எங்கள் கிராமம், அயல் கிராமங்கள் எல்லாம் அந்த புகை பரவுனது. உண்மையில அது சாதாரண புகையில் வந்து ஹாஸ்பிட்டல் வேஸ்ட் வேஸ்டேஜ், அடுத்தது அந்த மிருக கழிவுகள், நிறைய பொருட்களும் இங்கே வருகின்றது. அடுத்து பிளாஸ்டிக் பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்களில் பல வகையான பிளாஸ்டிக் பொருட்கள் வரும். வெளியிலேருந்து வருகின்ற புகை வந்து அந்த வித்தியாசமான மனமும் அந்த அதை சுவாசிக்கக்குள்ள எங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வரும். எங்களை மக்கள் எல்லாரும் அதை ஆஹ், சுவாசிச்சவங்க தான். ஆனால் இதால் பின்னுக்கு வந்து என்ன விளைவு வருதுன்னு தெரியாது. இதால் சுகாதார பிரச்சனையும் இருக்குது. இதை வந்து ஆஹ், அந்த தண்ணி அதை எரி- அது பற்றி கொண்டிருக்கிற நேரம் அதை உடனடியாக தண்ணி அடித்து நூக்குறது கூட இந்த மாவட்டத்தில் வந்து ஒழுங்கான அந்த முகாமைத்துவம் வந்து இல்லை. இந்த மட்டக்களப்பு மாநகர சபையில வந்து தீயணைப்பு ஆஹ், வாகனம் வந்து ஒன்று தான் இருக்கின்றது. அப்போ அதே நேரம் இன்னொரு பிரச்சனை வச்சுட்டா அது அவங்க வந்து எங்கே போவாங்க, இங்கே வருவாங்களா மற்ற இடத்துக்கு போவாங்களா, அப்படி ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அப்போ இது இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு ஆஹ், அந்த தீயணைப்பு வாகனங்கள், அடுத்த இதுக்குரிய மெயின்டெனன்ஸுக்குரிய அந்த வாகனங்களை வந்து ஆஹ், அரசாங்கம் வந்து கவனத்தில் கொண்டு அதில் பெற்றுக் கொடுக்க வேண்டும். காரணம் வந்து அந்த தீயணைப்பு வாகனம் வந்து முப்பத்தி ஆறு லிட்டருக்கு மேலே அந்த நீரினை அடித்து ஆஹ், அதை நூற்ற போதும் அது நூறவில்லை. ஆஹ், இறைவனா பார்த்து அன்று ஆஹ், ஒரு பதினோரு மணிக்கு பிறகு ஒரு மழை ஒன்று பெய்ந்தது. பிறகு விடியஜாமம் ஒரு மழை ஒன்று பெய்ந்தது. அதுக்கு பிறகுதான் அந்த தீ வந்து அணைஞ்சது. அவங்களால கூட கட்டுப்படுத்த இயலாது. ஏன்னா அந்த அது அவ்வளோ இதாக வேகமாக வந்து பத்த துவங்கிது. அந்த ஒரு வாகனம் சரி வராது. இங்கே வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட வாகனங்கள் வந்து இங்கே தீயை அணைச்சா மட்டும்தான் அது சாத்தியமாகும். ஆனால் காரணம் என்ன சொன்னால் நமது மாநகர சபையில் வந்து ஒரே ஒரு வாகனம் தான் இரு- இருக்கின்றது. அப்போ இதெல்லாம் கருத்தில் கொண்டு ஏறாவூர்பற்று பிரதேச சபையும் ஆஹ் அதுக்குரிய மாகாண சபை சபையும் இந்த அரசாங்கமும் அதை பொறுப்பேற்று எமது மக்களுக்கான ஒழுங்கான ஒரு தீர்வினை பெற்று தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வருது அந்த நாத்தத்துக்கு.
சோறு சாப்பிடு தண்ணி சரியான கொஞ்சம் தண்ணி இங்க எங்கண்டாலும் தூரம் போய் அள்ளி வந்தாலும் அதை மூடி வச்சு இந்த கதவு திறக்கல.
தண்ணியும் இல்லை. இங்க சரியான கஷ்டப்பட்ட ஏரியா, தண்ணியும் இல்லாம கிடக்கு. ம்
திறந்தா கொசு
கதவு திறந்தா கிடு கிடு இந்த சாதி இறைச்சு முளம் இறைச்சல் மாதிரி சாப்பிடும் போது இப்படி இப்படி பிசுக்கி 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 தான் இருக்கிறேன்.
சாப்பிடும் போது நீங்க சாப்பிடும் போதும் மேல் மேல போட்டு இருக்கிறேன்.
எந்த நேரம் அப்படி பிசுக்கிற குழந்தை பிள்ளையில வச்சுட்டு
எந்த நேரம்
சாப்பாடு வாங்கி வாங்கி
ஓ அப்படியே கொசு சிக்கிற, சில நேரம் சிக்கும் கொசு சாப்பாட்டோட.
தம்பிக்கு வாசியா கொடுத்ததாம தான் சரியான
ஒரு டீய ஒரு பிளந்தி எடுத்த உடனே எங்களுக்கு நிறைய கஷ்டம் இந்த குப்பை பெட்டிருக்காது.
எந்த
ம் நல்லா தான் இருந்த ஒரு கொசு வேண்டாம் தெரியும் அந்நேரம்.
அது இல்லாம நாங்க நேரத்தோட நல்ல சுதந்திரமா இருந்தா, நல்ல இயற்கையான காத்து நல்ல சுதந்திரமா இருந்தாங்க.
இப்ப பாம்பு வேண்டாம், சின்ன சின்ன பாம்பு இல்லை, எல்லாரும் வீட்டையும் பாம்பு தான்.
பாம்பு பெரிய பெரிய நத்தை, அந்த நத்தை வந்து வீட்டுக்கு வருது, குடத்துக்கு கிட்ட வருது, பிள்ளைகளுக்கிட்ட.
பெரிய பெரிய நத்த பாம்பு. ம்
அப்ப எவ்வளவு கஷ்டம் உங்களுக்கு.
பிள்ளை இந்த பிள்ளைக்கெல்லாம் என்ன தெரியும்? நத்த வருதுன்னு போய் கையால தூக்குங்கள், அதுகளுக்கு தெரியுமா என்னட்டு?
நாங்க நேர முதல் கொஞ்ச நாள் நுழம்போலியால இப்படி வீசுற வீசி கொண்டு நுழம்ப இந்த கொசு அப்படி அடிக்கிறேன் இவ்வளவு கும்போ அதை பார்த்தா சாப்பிட இல்லை.
ஆ ஏன் அன்றைக்கு வந்து பார்த்தாங்க உங்கள்ட்ட சொல்லி அவங்க நீங்க அண்டை வந்துருந்தீங்கன்னா இதை விட கூட இருந்து கொசு வீடியோ எடுத்துருப்பீங்க.
எங்கண்டாலும் ஒரு வேற
அந்த அனர்த்தனுக்கெல்லாம் தெரியும் அண்டை அவ்வளவு கொசு. அந்த வந்து பார்த்தவங்க வீடியோ எடுத்து தான் போனவங்க.
வந்து
வந்தா
நாலஞ்சு மருந்து எடுத்து எடுத்து விட இல்லைன்னு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு கிருமி காய்ச்சலாம் தொத்து காய்ச்சலாம்
என்னன்னு தெரியும் ஐயா? சொல்லி நாலு நான் வச்சிருந்தவங்க.
அது எந்த கழிவு
இது கொசுவாலாம் காய்ச்சல் வந்துக்கணும். எங்களோட பிள்ளைகளுக்கு இதுக்கு முதல்ல அப்படி வருத்தம் வரல. இப்ப சின்ன குழந்தை பிள்ளைகளுக்கு பரிசு மாத்தைக்கு ஒரு வருத்தம் வருத்தம். இப்ப நாங்க பிரைவேட்டா மருந்து எடுக்க எங்கள்கிட்ட செங்கலாடி ஹாஸ்பிட்டல்ல எடுக்கிறோம். நாங்க சாப்பாடு குடுக்கல, கொடுத்தாலே சரி, கொடுத்தோடனே உடனே அந்த கொசு இப்ப நாங்க தீர்த்த கொலையா கையில போகுது கொசு புடுத்து அல்ல கொலை.
எங்களுக்கு பழகி போச்சு. மனம் இந்த குப்பை கொட்டாத முதல்ல தானே ஒரு நாத்தம் ஒரு கொசு கொண்டு
அப்ப நாங்க என்ன செய்யறோம்? எலெக்ஷனுக்கு அந்த துண்டுல கதைச்சவங்க குப்பை கொட்டலையா கொட்டை இப்ப மெயினால போறது தெரியும் தானே.
போட்டு போட்டு ஏலா
அப்புறம் இப்ப எலெக்ஷனுக்கு போறவெல்லாம் திருப்பி கொட்டி அதால போகல நாத்தம். ஏழாம் மாசம் சொன்னா விட இந்த ஊருக்கு எல்லாருக்கும் பகுத்தாள் அடி சக்தி தான். பெரிய ஆக்கள் பிள்ளைகள்
ஓ ஆனா வேற ஊருக்குள்ள இல்ல,
சத்தியன்னா காய்ச்சல்னா ஏலா.
நாங்க எல்லாத்தையும் விசாரிச்ச வேற ஊர்ல இருக்கான் இல்ல இல்ல சொன்னாங்க.
வேற ஊர்ல இருக்காண்டா. நான் வேற ஊர்ல இல்ல, நம்மள ஊர்ல மட்டும்தான் அது வந்தது.
வந்தது
வயிற்றுல அடி சத்தி புள்ளி சின்ன புள்ளில இருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் அந்த வருத்தம்.
இந்த மருந்தெடுத்த காசும் சாப்பிடறதுக்கு வேணா ஓர விட
மருந்தெடுத்த காசு கொஞ்சம் இல்லை.
இந்த
இப்ப
கடனை வச்சு குடிக்கும்.
மருந்தெடுத்த காசு எங்களுக்கு சாப்பிட காணும் வர்ற கக்குசத்துக்கு.
சொல்லப்பட்ட டைமுக்கு தானே இது செங்கலாடி ஹாஸ்பிட்டல்ல எடுக்கல. அந்த டைம் இருந்தா இப்ப நாங்க என்ன என் பிள்ளைகளை வச்சுக்கொள்ள பயத்துல கொண்டு ஓடுறோம்.
பேரு சுதாசினி, புளியவழி இருந்து காய்க்கிறோம், பங்களாளி புளியவழி. இந்த இந்த குப்பை பற்றி வந்ததால எங்களுக்கு நிறைய தொல்லை. என்னன்னு சொன்னா கொசுவால அந்த கொசு பெரிய கொசு பாம்புகளை பாம்பு இரவையிலையும் வீட்டுக்கெல்லாம் பூருது பாம்பு. இப்போ பாம்பு கூடுன்னு இந்த நத்தை அதுகளால எல்லாம் உங்களுக்கு தொல்லையால பிள்ளைகளுக்கு காய்ச்சல் பகுத்தலடி சக்தி. அதால இந்த இந்த பிரச்சனையை இப்போ புதுசாக வந்த ஜனாதிபதி ஐயா எங்களுக்கு உங்களை கும்பிட்டு கேட்குறோம் ஐயா, இந்த பிரச்சனையை இந்த குப்பம் பத்ததியை மூடி தந்து எங்களை சுதந்திரமா தண்ணி வசதியை இந்தாங்க, அதை தான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம்.
தண்ணி வசதி தாங்கன்னு சொல்லி
எங்களுக்கு இதால் விடுதலை கிடைக்கணும், நாங்கள் நிம்மதியாக வாழணும். நாங்கள் அண்டை கண்டாடு உழைச்சி சாப்பிட்டாலும் நிம்மதியாக வாழணும். நாங்கள் கஷ்டப்பட்டு இந்த ஊருக்கு இருந்து தோட்டம் செஞ்சு விவசாயம் செஞ்சு ஆற்றுக்கு போய் அதைத்தான் பாரத்தை எடுத்து நாங்கள் சாப்பிட்டு கொண்டு இருக்கோம்.
குப்பை பெட்டிக்கு வார
ஓ, இந்த குப்பை பெட்டிக்கு வர யானை வந்து எங்களோட வளவுக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வளர்த்த, தண்ணி இல்லாத பஞ்சத்துக்கையும் வளர்த்த வாழை தென்னை இந்த கஷ்டப்பட்டு பண்ண தூண் கட்டையெல்லாம் உடைச்சி அவ்வளவு பாடுபடுத்தி இந்த குப்பை பெட்டிக்கு வர யானை எங்களோட வளவுக்கு வந்து இவ்வளவு பிரச்சனையை உண்டாக்கி வச்சிருக்கு. அதால் இந்த குப்பை பெட்டியை தயவு செய்து மூடி தாங்கையாண்டு இப்போ புதுசாக வந்த ஜனாதிபதி ஐயாட்ட கேட்டுக்கொள்கிறோம். வந்ததால் இந்த வார கொசுவால் எங்களை வீட்டில் வந்து சாப்பிட இயலாது, சோ ஒன்றும் சமைச்சு சாப்பிட இயலாது. அதால் தண்ணிக்கு தண்ணி கொஞ்சம் எங்கன்னா தூர போய் அள்ளி கொண்டு வந்து அந்த தண்ணிக்குள்ளே விழுறது, தே இப்போ டீயோ பிளண்டி எடுத்தோன்னே அதுக்கு விழுறது. அதால் பிள்ளைகளுக்கு வகுத்தலடி சக்தி ஹாஸ்பிட்டலுக்கு கிழமைக்கு ஒருக்கா அந்த நேரம் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும். நாங்கள் அதால் கொண்டு கொண்டு போகிறதால எங்களுக்கு அதான் அந்த குப்பை இதால் இந்த கொசுவாலையும் எங்களுக்கு நிறைய தொல்லை. அதால் இந்த குப்பை பெட்டரியை எங்களுக்கு மூடி தரணும்.
கொசுவால் கொசு தொல்லை தான்.
ஆ.
ஒரு சாப்பாடு சாமான் சரி கடையில் சாப்பிட இல்லை. அதுதான் எங்களுக்கு முக்கியமான கரைச்சலாக இருக்கு.
அதில் யானை
அங்கே யானை பிரச்சனை
இந்த குப்பை பெட்டரியால் யானை வருதுன்றது மொச்சி
வந்து சாப்பாடு சாப்பிடக்குள்ள மொக்கிது, சமைக்கக்குள்ள மொக்கிது.
அதில் பகுத்தல
இப்படி விசிக்கி விசிக்கி தான் இந்த வேலை செய்யணும்.
சரியா கொசு தொல்லை தாங்க குணாங்களுக்கு சோறு ஆகி தின்ன குணா களவாசி போட்டு சோறு சாப்பிட்ற பகரை
குப்பை பெட்டரியால்.
சமைக்க
பட்டி குணா சோறு காய் தின்ன பசியில் கொசுவை பார்த்தோன்னே சரியா கக்கிட்டு மட்டுமே பேர் வந்தாங்க. முப்பது பேர் வந்தாங்க. வந்து நான் சொல்லி கத்தினேன், இந்த மக்கள் எனக்கு என்ன குடிப்பாங்க திரும்ப சாப்பிடணும் முப்பது பேர்கிட்ட அது ஆண்டு வந்து பீரை வருவாங்க, போ பிடிப்பாங்க, போட்டு எல்லாம் செஞ்சு போனே போனே முடியும் இல்லை.
அதான் ஜனாதிபதி ஐயா இதை தீர்த்திட்டாங்க
மகத்தாடி நோய் இருமல் தண்ணியில் குடிக்கிறதுக்கு தண்ணிக்கு அங்கே குளப்பட்டை போகணும். எங்களை ஏழாமக்கா என்ன நான் செஞ்சு குப்பையை முழுகும் தண்ணி இல்லாமல் குடிச்சதுக்காக இன்னும் குந்தி வந்தாங்க நினைக்கிறேன் நான்.
குந்திட்டு கிடந்த அந்த வயலுக்கு தண்ணி தண்ணி குளிக்க போனவன்
எனக்கு ஏழாம் மகன் என்ன நான் செஞ்சு அந்த குப்பையை மூடுங்க. நாங்கள் மிக சீவிக்குது இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துக்கு கிடக்கு இல்லாட்டிக்கா இந்த கலை மாங்க வைத்துவாங்க.
அவளே ஏல ஹாஸ்பிட்டலில்
ஆ.
இப்படி கூட்டியாடனு கூட்டியாடனு கிட்ட தானே நான் பட்ட கக்கிசன் ரெண்டு மாத்தைக்கு நான் ஏழாம் மகனே.
பக்கத்துல நான் இப்ப அவடத்துல இருக்குது வீடு.
ரெண்டு மாதத்துக்கு இல்லை,
ரெண்டு மாதத்துக்கு குப்பை பற்றி
ஓ அது இந்த வருஷம் சரியான கொசு மகனே,
எட்டு மாதத்துக்கு எட்டு மாதத்துக்கு
ஓ
சரியான கொசு. இதுக்கு முடியாதா இல்லை நாங்கள் கலவை சாப்பிட்றோம். நாங்கள் இந்த வருஷம் சரியான கொசு அப்பா.
ஒரு சாப்பாடு சாமான் செய்ய
பக்கத்து அடிக்கிற ஒரு கிழமைக்கு பக்கத்தை எங்க பாருங்க எடுத்து பக்கத்தில் அடிக்கும் காய்ச்சல் இருமல் எல்லாம் வந்தால் இப்படி பிசுக்கி இருந்தால் சோறு எப்படி இருந்தால் சோறு சாப்பிட்டேன்.
ம்.
அது மாக்காளி வைக்க விட்றாங்க. அப்படியே கத்தி நான் சொல்லி வந்தாகன்ட்டேன். எப்படி தான் இருந்தா முழிட்டு வந்து எனக்கு பசி தான் எனக்கு ஆத்திரம் வந்து சீனி ஒட்டி தேத்தாணி குடிக்க குணா கையில சரியாக நான் தான் நீ நான் சரி மகனே மீனத்துக்கு பாக்க முகாமைக்கே போய் பட்ட காக்கு செஞ்ச பட்டிக்கு நாங்கள்
என்ன சாமான் கண்டாலும் வைக்கிறான்.
குளிச்சுட்டு வந்து அப்படியே இருந்தாலும் உடுப்பெல்லாம் அப்படியே மொச்சிது.
தண்ணியில் மெனே குளிக்கிறதுக்கு இதெல்லாம் கொசு மொய்க்கும் கை காலெல்லாம்.
குளிச்சிட்டு வந்திருந்தாலும் கொஞ்சம்
கழுவ தண்ணி இல்லை. கல்
ஆ கழுவ தண்ணி வேணும் மெனே மூளை த கிணறு கட்டிட்டாங்க மக்கா.
கிணறு
எங்களுக்கு.
லைன் தண்ணி எடுத்துதாங்கன்னு சொல்லுங்க அந்த ஜனாதிபதி.
லைன் தண்ணி எடுத்தாங்க மக்கா.
லைன் தண்ணி வரல. இந்த
குடிக்காம எங்க சொனைக்கிற கொசு மொய்க்கிற அன்னையும் மெனே உடனே தண்ணி எடுக்க மேலே கழுவுறான்.
இந்த செம்புல
குடிக்கிறதுக்கு என்ன இல்லை நீங்கள் தண்ணிக்கு?
இப்படித்தான் போறான். அங்க தண்ணி எங்க இருக்கு அந்த கிணத்துகளுக்கு போறான்.
போகலாம் தண்ணி அதில் போகலாம். அள்ளி கொண்டு வந்தால் ரெண்டு கூடம் காணுவாய்.
போய் தலையில வச்சு தலையில வச்சு
அப்போ இந்த இதுகளை கழுவி சாப்பிட்றதுக்கு இல்லை உங்களுக்கு.
தண்ணி வேணுமே, தண்ணி வேணும்.
ஓ, ஒரு தரம் கழுவுனா அடுத்த தரம் கழுவ தண்ணி இல்லை.
சீரை துண்டா மூடி விட்றேன்.
சாமான மூடி சீல
சீரையா சோத்தா மூடி விட்றேன். சீரை
இல்லாட்டி
மூடி மூடி விடுறான்.
துண்டாரு நுழம்பு வரையில்
நுழம்போலையால மூடி விடுற.
அதை வெட்டியால எவ்வளோ செம்பு இருந்தால் அதில் மொச்சி மொச்சி அப்படி கருப்பாக இருக்கும்.
எங்களுக்கு
நுழம்போல காசு இருந்தா நுழம்போல வேண்டுனா மூடி விடுறான்.
இல்லாத
இல்லாட்டி சீரையால மூடி விட்றான்.
கீழே துணியால மூடி விடுறான்.
சீரை துண்டாரு சோத்தா தட்டி
சீல துண்டால அப்ப மத்தின சீலையை மூடி அணியான மையா கொசி முச்சி முச்சி.
செண்டா கிடிக்கிறமனே ஒரு துண்டை மூடுற தண்ணி கூட மூடி வைக்கிறான். அங்கே பட்ட கக்கிசம் அக்கா நீ மேரிக்கிற புள்ள குட்டிக்கு வரப்போலாம் இந்த கக்கிசம்.
ஆ
நாங்கெல்லாம் செத்துக்குவோமினி
ம்.
நாங்கள் இவ்வளோ சுதந்திரமாக அந்த ஊரில் வாழ்ந்த இயற்கையான காத்தும் அந்த உழைப்பும் சாப்பாடும்
உண்மைக்கு மக்களுக்கு வரப்போலாமினி. ஆ ஆ நாங்களாம் வெத்தில பையா சீனி போத்தலா கொச்சி கிழங்கா உருண்டை கிழங்கா கோ ஒன்றே கண்ணில் காட்டக்கூடாது. வந்து மக்கியும் மீன் கழுவக்கூடாமானி
கிட்டுக்கிட்டு
மீன் கறியே ஒழுங்கா சாப்பிட்றோம்.
ஒழுங்கா சாப்பிடல. ரெண்டு காலம் பூட்டினா உள்ளுக்கு எத்தனை அதுக்கு இருக்கிற மினி கொசு பயத்தில் அது லைட்டை நூந்தா தான் கொசு இல்லை. லைட்டு போட்டால்
எல்லாருக்கும் இப்போ வந்து
கொசுவுக்கு பயத்தில் மூடி தான் ஒழுக்கி தான் இருக்கிற நீங்கள்.
ஓ,
ஓ
ம்.
இருட்டு குறைவா இருக்கும்.
ஆ படுக்கையில்
குறை வரைக்கும் படுக்கையில் பகலையில் நாங்கள் பட்ட துன்பமான தப்பா இந்த
இந்த இட்டவே மட்டும்.
விட்டா காட்டு
ஜீவன் ஆத்திரத்தை ஞாந்திரத்து
நாங்களும் ஒரு ஒரு ஜனாதிபதி வரையும் சொல்லி சொல்லியிருக்கோம், ஒரு ஒரு எம்பித்தையும்.
ம்
ஆனால் ஒன்றும் செய்யலை. இப்போ வந்தீங்க ஜனாதிபதியா புதுசாக வந்தீங்க அவர் என்றாலும் எங்களுக்கு இதை கண்ணை முழிச்சு பார்த்து இந்த பிரச்சனையை கொஞ்சம் தீர்த்து தர சொல்லி நாங்கள் கையெடுத்து கும்பிட்றோம்.
ஆ
எங்களை ஊர் மக்கள் நூற்றி முப்பத்தஞ்சு குடும்பம் இருக்கோம். அப்போ அதில் எத்தனை புள்ளிகள் அவங்க எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்படுறோம்ட்டு அவர்கிட்ட சொல்லுங்க.
ம்.
நீங்கள் இதை போட்டு காட்டி அந்த ஐயாட்ட
அவங்கண்டாலும் கதவை அடைச்சி போட்டு தான் இருந்து சாப்பிட்றாங்க, விளையிறாங்க. எங்கிட்ட கதவு அடைக்கிறதுக்கு இது இல்லை.
இந்த
கதவும் இல்லை.
ஏன்னு சொன்னால் எங்களுக்கு வீடும் தரல, வீடும் இல்லை எங்களுக்கு. குப்பை பெட்டி பக்கத்தில், அதுக்கு பக்கத்துல குப்பையை கொட்டுறாங்க.
பக்கத்தில்
எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் குப்பையை கொட்டுறாங்க. அவ்வளவு நாயும் அவ்வளவு காகவும், காகம் தண்ணியே வைக்கல, அதை அள்ளி கொண்டு இருக்கிறதே உள்ள தண்ணி,
ஆ
காகத்துல சொல்லு
அந்த தண்ணி அள்ளி கொண்டு வச்சுனே காகம் என்ன செய்யுது, அவ்வளோத்தையும் வந்து குடிச்சிட்டு போகுது. அது குடிக்கிற தண்ணி எடுக்கலாமா?
வீட்டுக்கு
எடுக்கையுமே இல்லாது. பக்கத்தில் ஒரு கிணறு இருக்கு, அந்த கிணத்துக்குள்ளே காகம் அங்கே இருக்கிற எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போட்டு கொடுத்து
சொப்பிங் பேக் வேணுமா?
ஊத்தே
அதை என்ன செய்கிறோம் நாங்கள்? குடிக்கத்தான் வேணும், குடிக்கத்தான் வேணும்.
அதெல்லாம் எல்லாம் எடுக்கிற நீங்கள்.
கழிவெல்லாம் கொண்டு போடுறாங்களே.
ஓ, அதெல்லாம் அடுக்குறேன்.
சொப்பினிகள் இந்த இதுகள் எல்லாத்தையும் கொண்டு அதுக்குள்ள போடுறோம்.
இப்ப மழை பெஞ்சா அந்த கழிவு அவ்வளவும் போய் ஆத்துல இறங்குது.
இந்த பாருங்க எப்படி தண்ணி அள்ளி போறாங்கன்னு.
ஆத்து மீன் எங்களை சாப்பிட்டு கேளாது,
அந்த கழிவு அப்படி ஆத்துக்கு போயிட்டு
ஆத்துக்கு போகுது.
அப்படியே ஆத்துக்கு தான் போகுது.
அதால அப்படி அப்படியான ஒரு கொடுமையை செஞ்சு வச்சுக்காங்களே.
இந்த அங்கே இருக்காம்பி அங்கே இருக்க எப்படி தண்ணி அள்ளி
நரிக்கவே எவ்வளவு தூரம் வைக்க
என்ன போக வேண்ட பொம்பளை என்ன
ஆ
பின்னுக்கு போய் பாருங்க.
போற பொம்பளை இவ அங்க போகணும்,
ஆ
பொங்கலுக்கு.
அது தொங்கலுக்கு போகணும், வயல் வெட்ட தொங்கலுக்கு போகணும்.
தண்ணி எடுக்க.
தண்ணி அள்ளிட்டு போறா இப்படி தூ
தண்ணி எடுத்துட்டு போறாவு அவங்களோட வீட்டை.
இப்போ குடிக்கிற.
அவங்க